அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இப்போ பங்குனி உத்திரம், அதைத் தொடர்ந்து பௌர்ணமி. நம்மளுடைய ஜீவசிவம் மெஞ்ஞான தவக்குடில் சார்பாக ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் என்னும் அன்னமளிப்பு விழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல் இந்த முறையும் பங்குனி உத்திரத்தை தொடர்ந்து பௌர்ணமி அன்று பொதுமக்களுக்கு அன்னதான விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. பௌர்ணமி அன்று காலையில் நம்மளுடைய ஜீவசிவ மெஞ்ஞான தவக்குடில் சார்பாக சிறப்பு கூட்டு தியானம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மதியம் பன்னிரெண்டு மணி அளவில் மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த ஜீவசிவம் மெஞ்ஞான தவக்குடில் சிறப்பாக இயங்குவதற்கு, தியானம் செய்வதற்கும் அன்னதானம் செய்வதற்கும் இங்கு இடமளித்து அனுமதி அளித்த தெய்வ திரு சுப்புராமலிங்கம் அப்பா அவர்களுக்கும், தேன்மொழி அம்மா அவர்களுக்கும், அன்பு சகோதரி காந்திமதி அக்கா அவர்களுக்கும், ஆத்ம சகோதரர் சேதுராமன் சுவாமி அவர்களுக்கும் இந்த இடத்துல நம்மளுடைய ஜீவசிவ மெஞ்ஞான தவக்குடில் சார்பாக மனமார்ந்த நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல இந்த அன்னதான விழா இனிதே நடைபெறுவதற்கு பல உதவிகள் புரிந்த ஆத்ம சகோதரர் சேது சுவாமிகள் அவர்களுக்கும், ஆத்ம நண்பர் ராகவன் அவர்களுக்கும், ஆத்ம நண்பர் கண்ணதாசன் அவர்களுக்கும், ஆத்ம நண்பர் செந்தில்நாதன் அவர்களுக்கும், ஆத்ம நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும், ஆத்ம நண்பர் கண்ணன் அவர்களுக்கும், அதுபோல.
ஆத்ம சகோதரர் குணசேகரன் உஷாராணி தனேஷ் அவர்களுக்கும், ஆத்ம நண்பர் ரவிச்சந்திரன் சுமித்ரா அவர்களுக்கும், ஆத்ம நண்பர் ரவிச்சந்திரன் சித்ரா அவர்களுக்கும் மற்றும் அன்பு சகோதரர் முருகன் ஹேமலதா அவர்களுக்கும், அன்பு சகோதரர் சரவணன் மீனாள் அவர்களுக்கும், அதுபோல வடிவேல் பிரதிபா அவர்களுக்கும், கார்த்திக் ராஜா மீனாட்சி அவர்களுக்கும், சக்திவேல் கார்த்திகா அவர்களுக்கும், அன்பு சகோதரி செல்வி அக்கா அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் எல்லா வளமும் நலமும் பெருகட்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு, இதுபோல நம்மளுடைய ஜீவசிவம் மெய்ஞான தவக்குடில் சார்பாக பல ஜீவகாருண்ய நிகழ்வுகள் நிகழ்ச்சிகள் நடக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு, இதுபோல மற்றும் ஒரு நிகழ்வில் உங்களை அனைவரையும் காண்போம். உங்கள் அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம்.
ஓம் பரம்பொருளே சிவ ஓம் பரம்பொருளே, ஜீவன் தானே சிவனானது. ஓம் பரம்பொருளே சிவ ஓம் பரம்பொருளே, ஜீவன் தானே சிவனானது. சித்தர்கள் ஒருபோதும் தன் உயிரை இழப்பதில்லை, அவர் மீண்டும் கருவாகி இந்த மண்ணில் பிறப்பதில்லை.
முனையில் ஏற்றினார். இந்த நாள் யுகமென பூவுலகினில் இன்றும் வாழ்கிறார். ஓம் பரம்பொருளே.